தமிழ்நாட்டில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை உதகையில் தமிழ்நாடு அரசு கொறடா க. ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகை, கூடலூர், பந்தலூர், குன்னூர், கோத்தகிரி, குந்தா ஆகிய 6 தாலுகாவில் தேர்வு செய்யப்பட்ட 17,505 பயனாளிகளுக்கு வீடு தேடி நியாய விலைக் கடை ஊழியர்கள் ரேஷன் பொருட்களை வழங்கி வருகின்றனர். உதகை புதுமந்து பகுதியில் உள்ள கொறடா க. ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு, கூட்டுறவு இணைப்பதிவாளர் தயாளன் உட்பட அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர்.
திராவிட மாடல் ஆட்சியை நமது முதலமைச்சர் அவர்கள் மிகச் சிறப்பாக இந்த 4 ஆண்டு காலம் நடத்தி வருகிறார். அவர் கொண்டு வரும் ஒவ்வொரு திட்டமும் சாதாரண மக்களுக்காக கொண்டு வரப்படுவது. இதன் அடிப்படையில் இன்று தாயுமானவர் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இதில் ரேஷன் கடைகளுக்கு சென்று ரேஷன் பொருட்களை வாங்க முடியாமல் இருக்கின்ற நமது 70 வயதுக்கு மேல மூத்தவர்களுக்கும் மூத்த முன்னோடிகளுக்கும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவர்கள் இல்லங்களுக்கு சென்று ஒரு மாதத்தில் 2 நாள், அதாவது ரெண்டாவது சனிக்கிழமை, ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டுல ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போய் அந்த பொருள்களெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவிட்டு அது கூட்டுறவுத்துறை மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த திட்டத்தை இன்று புதுமந்து பகுதியில் ஆரம்பிப்பதற்காக நானும் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நமது டிஆர்ஓ அவர்களும் நமது எம்எல்ஏ அவர்களும் நமது கழக தோழர்கள் நகர செயலாளர் மற்றும் ஏனைய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் எல்லோரும் இணைந்து வருகை தந்துள்ளோம். இப்ப அது கொடுக்கப்பட்டது என்று.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.